இந்திய ஆன்மீக பாரம்பரியத்துல பல யோகிகள், பல குருக்கள், பல சாதுக்கள், பலர் வந்து பல வழிகளை சொல்லியிருக்காங்க பலவேறு கட்டத்துல. அது வெறும் தத்துவமா, வெறும ஒரு உள்ளடங்கி போன ஒரு இதுவா, பலர் வந்து வெளியில போய் பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ற மாதிரி, எங்க பிக்ஸ் பண்றது? சத்குரு வந்து என்ன அந்த எந்த சித்தாந்தத்துல வரார்? அது என்ன அத்வைத்தமா, அவருடைய வழிபாட்டு முறைகள், அவர் சொல்றது என்ன, இந்த தியானம், இது எல்லாத்தையும் கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியும்.
எனக்கு நான் எந்த தத்துவமும் படிச்சது இல்லை, எந்த புத்தகமும் படிச்சது இல்லை.
சரி சரி.
ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட நான் எது படிச்சது இல்லை வாழ்க்கையில.
ம் ம் ம்.
எனக்கு இவ்வளவுதான் தெரியும். இந்த உயிர் இந்த உயிர் பத்தி ஆரம்பத்துல இருந்து முடிவு இருக்கு, இதுக்கு என்ன வாய்ப்பு என்ன இருக்குதுன்றது மட்டும் தான் நான் புரிஞ்சிருக்கிறேன். இது ஒண்ணுதான் தெரியும். உள்ளத்துல என்ன இருக்குதோ அவ்வளவு மட்டும் தப்பு தெரியும். எனக்கு வேற எந்த தத்துவமும் தெரியல, கிரந்தமும் தெரியல, எந்த ஸ்கிரிப்சரும் தெரியல, எந்த போதனையும் தெரியல. உயிருக்கு சம்பந்தப்பட்டது எதே இருந்தாலும் என் உயிருக்கு உண்மையானது உங்க உயிருக்கு உண்மைன்றது எனக்கு தெரியும். இந்த உயிர் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் என்ன நடக்குது இது மட்டும் தான் உணர்ந்திருக்கிறேன்.